தொடர்ச்சியாக பெரியார் குறித்து சீமான் அவர்கள் அவதூறான கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட எழுவதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கிறது இன்னைக்கு கூட நீங்க வந்து கமிஷனர் ஆபீஸ்ல மதுரையில அவர் மீது ஒரு புகார் கொடுக்க போறீங்க உங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பிரதமர் சார்பாக இந்த சூழ்நிலையில உயர் நீதிமன்றம் சென்னை நீதிமன்றத்துடைய மதுரை கிளை சீமான் பேசியது பதற்றத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கு சமூகத்துல அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு வந்து ஒரு பரிந்துரையை கொடுத்திருக்கிறாங்க ஜனவரி இருபதாம் தேதிக்குள்ள அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு இருக்கிறாங்க என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக சீமான் வந்து வடலூரில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பெரியார் குறித்து ஒரு அவதூறான கருத்தை சொல்றார் பெரியார் வந்து சொல்லாத ஒரு கருத்தை வந்து பெரியார் சொன்னதாக குறிப்பிடுகிறார் அதை தொடர்ந்து அடுத்த நாள் வந்து மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிறார் பாண்டிச்சேரியில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு அறிஞர் பெருமக்கள் அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்களை எல்லாம் பெரியாருக்கு நேர் எதிரானவர்கள் போல ஆஹ் சித்தரிக்கிறார் சித்தரிச்சு அம்பேத்கர் வந்து உலக தலைவர் அவருடைய தாட்ஸ் எல்லாம் வந்து உலகளாவிய சிந்தனைகள் யூனிவர்சல் தாட்ஸ் பெரியார்கிட்ட அப்படி ஏதாவது யூனிவர்சல் தாட்ஸ் இருக்கா என்பதை போல வந்து அவர் பேசுறார் இது வந்து குறிப்பாக ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைக்கு வந்து பெரியாருக்கு எதிராக நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அவர் இதை செய்கிறார் இன்னும் சொல்ல போனால் இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலேயே கூட ஒரு பிரிவை ஏற்படுத்தலாம் ஏன்னா வந்து இப்போ ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய விசிகாவை போன்றவர்கள் வந்து இதன் மூலமா திமுக ஏதாவது சொல்லும் அப்போ இவங்களுக்கு எதிராக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்ற போன்ற மனநிலையில் அவர் பேசுகிறார் இப்படி ஒரு நிலை இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் வந்து திராவிட இயக்க தமிழர் பேரவை அதே போல திராவிடர் விடுதலை கழகம் திராவிடர் கழகம் என அனைத்து அமைப்புகளுமே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆங்காங்கே வந்து அவர் மீதான புகார்களை கொடுத்தார்கள் நீங்கள் குறிப்பிட்டதை போல இதுவரை வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்து காவல்துறையில் அவர் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல வடலூரில் மட்டும் வழக்கும் பதிவு செய்யப்பட்டு விட்டது அவர் எக்ஸாக்டா பேசினார் இல்லையா அந்த வடலூர் செய்தியாளர் சந்திப்பில் தான் அந்த தகவலை இது பண்ணாரு அங்க வந்து அதன் மீது வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படித்தான் தகவல் வந்திருக்கிறது அதே போல வந்து மதுரையில் வந்து மதுரை கலைஞர் கருணாநிதி நகர் கே கே நகரை சார்ந்த ஒருவர் ரமேஷ் என்பவர் வந்து அண்ண மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்துல இது தொடர்பாக ஒரு புகார் கொடுக்கிறார் ஆனா அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காமலே வைத்திருக்கிறார் அப்போ உடனடியாக அவர் வந்து என்ன பண்றாருன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் ஒரு வழக்கை தொடர்கிறார் இந்த நான் கொடுத்த அந்த புகார் மனு மீது காவல்துறை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது ஆகவே காதல் காவல்துறைக்கு வந்து நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் ஒரு டைரக்ஷன் ஒரு வழிகாட்டுதலை வழங்க வேண்டும் என்று அவர் கோரி அந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார் அந்த வழக்கு நேற்றைய தினம் வந்து நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள் முன்பாக விசாரணைக்கு வந்தது வந்தபோது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா அந்த கருத்தை வந்து நானும் பார்த்தேன் இது வந்து சமுதாயத்தில் தமிழ்நாட்டில் பதற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது ஏன்னா பெரியார் மீது அவர் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் பெரியார் தொடர்பான அவர் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு பதற்றத்தை உருவாக்கும் ஆகவே இதன் மீது வந்து காவல்துறை மேல் நடவடிக்கை எடுத்து மனுதாரர் புகாரை பரிசீலித்து அதில நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான அறிக்கையை ஜனவரி இருபதாம் தேதி வந்து தாக்கல் செய்ய வேண்டும் ஏன்னா அடுத்து வந்து பொங்கல் விடுமுறை வருது நீதிமன்றத்துக்கு அப்போ விடுமுறை அமர்வு தான் இருக்கும் அதனால வந்து ரெகுலர் நீ வந்து ஜனவரி இருபதாம் தேதி தான் அடுத்து வரும் அப்போ வந்து நீங்க இது தொடர்பான அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் அதாவது காவல்துறையினர் பதிவாதி காவல்துறையினர் வந்து இதுக்கு அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டு வழக்கை வந்து ஜனவரி இருபதாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார் அப்போ என்ன நடக்குதுன்னா அப்ப இது தொடர்பாக வந்து அவர் காவல்துறை வந்து கண்டிப்பாக இப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அண்ணாநகர் காவல்துறை இருக்கிறது ஏற்கனவே அண்ணா நகர் காவல்துறையில் ரமேஷ் என்பவர் மட்டுமல்ல வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வந்து ஒரு அவருடைய அமைப்பின் மூலமாக ஒரு புகார் கொடுத்திருக்கிறார் அதே போல வந்து தல்லாகுளம் காவல் நிலையத்தில் வந்து திராவிடர் கழகம் சார்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது காவல் ஆணையரிடம் வந்து திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பாகவும் அதே போல காவல் ஆணையரிடமும் வந்து திராவிடர் விடுதலை கழகம் சார்பாகவும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்படி ஒரு எழுபது புகார் வரைக்கும் நேற்று மதிய வரைக்கும் கிடைத்த தகவல் அநேகமாக இன்றுக்குள்ளாக அது நூறை கூட தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அந்த வகையிலே வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து தன்னெழுச்சியாக அந்த பெரியாரின் மீது பற்று கொண்ட தோழர்கள் அமைப்புகள் அங்கங்கே அவர்கள் புகாரை பதிவு செய்து கொண்டிருக்கிறார் அழைத்து கொண்டிருக்கிறார்கள் அதன் பேரில் வந்து வழக்கு தொடர வேண்டும் என்பதுதான் இப்போது நீதிமன்றம் கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல் அப்ப என்ன ஆகும்னா காவல் அண்ணாநகர் காவல்துறையினருக்கு உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல் வந்து அனைத்து காவல்துறைக்கும் பொருந்தும் ஏன்னா அதே மாதிரி பேச்சு அதே விஷயம்தான் தான் ஆக கண்டிப்பாக அனைத்து இடங்களிலுமே வந்து இந்த புகார் மனுக்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக வந்து மிக சரியாக செய்யணும் அப்படின்னா வந்து இப்போது புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய குற்றவியல் சட்டத்தில் அதாவது பிஎன்எஸ்எஸ் என்கிற சட்டத்தில் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் அவர் மீது கண்டிப்பாக வழக்கு தொடரணும் ஏன்னா அந்த பிரிவு முன்னூத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா இன்டென்ஷனல் இன்சென்ட் டு தி பிரீச் ஆஃப் பீஸ் அதாவது பொது அமைதியை குலைக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்துடனே ஒரு குற்றச்சாட்டை வைப்பது அதாவது இப்போ உங்க மேல நான் சாதாரணமா ஒரு குற்றம் போற போக்குல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா அது பெரிய விஷயம் இல்லை அதான் கடந்து போயிடலாம் ஆனால் இந்த புகாருக்கு பின் இந்த நாம் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டின் விளைவாக பொது அமைதிக்கு பங்கம் வரும் அப்படின்னு தெரிஞ்சு வேண்டும்னே அதை வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான பிரிவு வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு அது மட்டுமல்ல இது மாதிரியான ஒரே வழக்குகளை ஆங்காங்கே தொடர்கிற பட்சத்தில் இது தொடர்பாக வந்து அவர் மீது குண்டர் சட்டம் பாய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது ஆகவே இப்போ கடைசியா கிடைத்த தகவல் நேற்றிரவே அவர் தலைமுறைவாகி விட்டார் என்ற ஒரு தகவல் ஏன்னா அடுத்து வந்து நீதிமன்றம் வந்து விடுமுறை தான் வருது அப்படிங்கிறதுனால அவர் வந்து தலைமுறை கைது செய்து விடுவார்கள் இந்த விடுமுறை நேரத்தில் அப்படிங்கறத கனெக்ட் பண்ணி ஒரு தலைமுறைவாக இருப்பதாக செய்திகள் வருகிறது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் இப்போ தொடர்ச்சியாக எல்லா இடங்களும் தமிழ்நாடு முழுவதும் புதுச்சேரியிலுமே வந்து கம்ப்ளைண்ட்டுகள் வந்து பதியப்பட்டுட்டு வருது இப்போ வந்து பொதுவாக இது போன்ற அவதூறு வழக்குகள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே பெரிதாக நடவடிக்கை எடுப்பதில்லை ஏன்னா கோர்ட்ல வந்து பல காலம் இந்த அவதூறு வழக்கு நடக்கும் அப்படின்றதுனால ஆனால் இப்போ கோர்ட்டே வந்து இது ஒரு பதற்றத்தை உருவாகக்கூடிய பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்துட்டாங்க ஒரு நட ஒரு அவங்களுடைய நிலைப்பாட தெரிவிக்கும் போது சீமான் இனிமே தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத பார்க்கலாமா சீமான் மீது தமிழ்நாடு அரசு எப்படி எச் ராஜாவுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதோ அதே போல சீமானுக்கும் தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா தமிழ்நாடு அரசு சீமானை கைது செய்யுமா முதல்ல அது ஒரு கேள்வி இருக்கு கண்டிப்பாக அதாவது சீமான் இது தொடர்பான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருப்பதன் இது தொடர்பான ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் பழங்கேற்கும் போது கூட அதே கருத்தை தான் பதிவு பண்ணேன் இவர் வந்து இதை வேணும்னு செய்கிறாரு ஏன் அப்படின்னா இன்றைக்கு அவருடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய சேதாரத்தை சந்தித்திருக்கிறது திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் வந்து தாவேக்காவை தொடங்கிய பிறகு வந்து இவரிடம் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் பலர் வந்து இன்றைக்கு அந்த கட்சியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்பதாலே தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார் எத்தை தின்னால் பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி அது மாதிரி எதையாவது பண்ணி தன்னுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலையில் தான் இவர் தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக தலைவர் கலைஞரை பற்றி மிக மோசமான ஒரு பாடலை பாடினார் அடுத்து வந்து இப்போ பெரியாரை தொட்டிருக்கிறார் இப்படி எதையாவது நம்ம செய்வதன் விளைவாக அவர் இரண்டு விளைவுகளை எதிர்பார்க்கிறார் ஒன்று அவர் அவர் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் அது நடத்தினா அதை வைத்து அனுதாபம் தேடிக்கொண்டு அதை வைத்து அரசியல் செய்யணும் இல்லை அப்படின்னா அவர் கைது செய்யப்பட வேண்டும் ஏனென்று சொன்னால் ஈலப்பூரனுடைய இறுதிக்கட்டத்தின் போது ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் ஆற்றிய உரைக்காக அவர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் அவர் வந்து ஒரு வெளிச்சத்துக்குள்ளே வந்தார் அதே போல இப்போது வந்து அவருக்கு ஒரு ரீஎன்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன் இப்போ வந்து அவரு தன்னுடைய அனைத்து நிலையிலும் ஒரு சிக்கலான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது இந்த ஒரு ரீஎன்ட்ரிக்காக அவருக்கு வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கைது இது வந்துருச்சுன்னா நான் வந்து ஒரு பெரிய கதாநாயகன் என்னை வந்து என்னை பற்றி பார்த்த அஞ்சு தான் தமிழ்நாடு அரசு என்னை கைது செய்து விட்டது என்றெல்லாம் இவர் வந்து பேச வேண்டும் என்று நினைக்கிறார் இப்போ இவருடைய உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் தான் அமைதி காக்குது ஏன்னா இந்த ரெண்டும் நடந்துடக்கூடாது கூடாது ஏன்னா இதை செஞ்சு மறுபடியும் இது வந்து இவருடைய தான் பயன்படும் அப்ப அதே மாதிரி இவர் என்ன சொல்லுவாருன்னா காவல்துறை வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக என்னை கைது செய்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ இன்னொன்று வந்து இப்ப நீதித்துறையிலும் இவர்களுக்கு ஆதரவானவர்கள் இவர்களுக்கு எஜமானர்களுக்கு ஆதரவானவர்கள் இவர்களுக்கு ஆதரவானவர்கள் சொல்ல மாட்டேன் சீமானுடைய எஜமானர்களுக்கு ஆதரவான நீதியரசர்கள் என்ன செய்வாங்கன்னா இவரு வழக்கு போட்ட உடனே உடனே விடுவிப்பாங்க எப்படி வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராகி ஒரு அமைச்சராக நிர்வகித்த ஒருவர் ஒரு ஒன்னே வருஷம் வந்து பிணை கிடைக்கல ஆனால் இந்த கட்சியிலே ஒரு சாதாரண ஒரு கொள்கை செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துறைமுருகனுக்கு வந்து சிறக்க போகாம பிணை கிடைக்குது ஆக இவர்களுக்கு ஆதரவு பின்னால் ஒரு பெரிய சக்திகள் இருக்கிறது என்பதை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும் அப்போ இப்படி வந்து இவர் கைது செய்யப்பட்டு பின்னால் உடனடியாக நீதிமன்றத்தில் இவர் வெளியே வெளியே வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கும் அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ப்ராப்பர் கைட்லைனோட நம்ம இவரை கைது செய்யலாம் என்று வந்து அவர்கள் காத்திருப்பதாகத்தான் நான் யோசிக்கிறேன் நினைக்கிறேன் அப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ கோர்ட்டு பார்த்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுது இப்ப தமிழ்நாடு அரசு நேரடியாக கைது நடவடிக்கையில் ஈடுபடலை இப்போ கோர்ட் என்ன சொல்லுது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை நீதியரசர் நிர்மல் குமார் தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ரமேஷ் அவர்கள் அளித்த புகார் மனுவின் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை எனக்கு வந்து இருபதாம் தேதி சொல்லணுன்ற அப்போ அந்த புகாரை வந்து வழக்கு பதிவு செய்து அதன் தொடர்பாக நாங்கள் வந்து மனதார இவர் புகாருக்கு அளிக்கப்பட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை நாங்கள் கைது செய்கிறோம் இல்லை அவங்களை வந்து நாங்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறோம் அந்த மாதிரியான ஒரு பதிலை தான் அவர்கள் நிர்வாகம் தேதி தர வேண்டியது இருக்கும் ஆக இப்படி நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் மூலமாக போய் அவரை கைது செய்யும் பொழுது இவர் இப்படியெல்லாம் அரசியல் செய்ய முடியாது அந்த கைதை வச்சு அவர் அரசியல் செய்ய முடியாது இது ஒன்று இப்போது வந்து ஒரு விசாரணை கைது தான் இந்த கைது ஒரு பெரிய இது இல்லை ஆனால் இந்த வழக்கு தொடர்ச்சியாக நடக்கிற சூழலில் எப்படி வந்து இப்போ எஸ் சேகர் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் குறித்து மிக மோசமாக பேசியதன் காரணமாக அவருக்கு சிறை தண்டனை வந்தது அதே போல வந்து பாஜகவினுடைய முன்னாள் அகில இந்திய செயலாளர் ராஜா அவர்கள் வந்து தந்தை பெரியாருடைய சிலை வந்து திரிபுராவில் லெனின் சிலைகள் உடைக்கப்பட்டதை போல ஒரு நாள் உடைக்கப்படும் அப்படின்னு பேசினார் ட்விட்டர்ல பதிவு போட்டாரு அதன் காரணமாக இன்றைக்கு அவருக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது ஆக எஸ் வி சேகர் ராஜா வரிசையில் சீமானும் வந்து இந்த வழக்கின் நிறைவில் குற்றவாளியாகி சிறைக்கு போவார் அது இப்போது கைது செய்வது என்பது வேறு ஏன்னா இது வந்து இது ஒரு விசாரணை கைது தான் இதில் உடனடியாக கூட ஒரு பணியில வரலாம் ஆனால் இந்த வழக்கு முழுமையாக நடைபெற்று இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு வருகிற காலத்தில் இவர் வந்து அதற்கு வந்து உயர்நீதிமன்றம் உச்ச நீதினா இப்போ உயர் நீதிமன்றத்திலும் எஸ்வி சேகர் வழக்குல வந்து அதே தீர்ப்பு வந்திருக்கிறது தீர்ப்பு வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்போ இது போன்ற ஒரு முன்னுதாரணங்கள் இருக்கிற சூழலில் சீமான் அவர்கள் வந்து இந்த வழக்கினுடைய நிறைவில் வந்து கண்டிப்பாக குற்றவாளியாக அவர் சிறைக்கு செல்வதற்குதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இது போக அந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்பாக கலைஞர் தொடர்பா அவர் பேசினார் இல்லையா அதுக்கு இதே மாதிரி காவல்துறையில வந்து வழக்கு தொடராம இருந்தாங்க ஏன்னா என்ன சொல்லுவாருன்னா இவங்க தலைவரை பத்தி பேசினோடனே இவங்க வழக்கு போட்டாங்க ஏன்னா கை செஞ்சாங்கன்னு சொல்லுவார் அப்படின்றக்காக அதை பற்றி இவர்கள் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்யாமல் இருந்த போது கரூரை சேர்ந்த வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன் என்பவர் வந்து ஒரு கரூர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றார் அப்போ அங்கே வந்து சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டு அதன் தொடர்பாக கரூர்ல வந்து கலைஞரவர்களை குறித்து அவர் பாடிய பாடலுக்காக அவர் மீது வந்து இப்போ ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்போ இது எல்லாமே வந்து இப்போ எப்படி தான் போட்ட பதிவை வந்து அச்சராஜா வந்து நீக்கிட்டு நீக்கிய பிறகும் கூட அவருக்கு வந்து அந்த தண்டனை கிடைத்தது அதே போல இவர்கள் வந்து பாடலை பாடிவிட்டு நாங்கள் அர்த்தம் தெரியாம பாடிட்டோம் என்பதை போல எப்படி சாட்டை துறைமுருகன் வந்து நீதிமன்றத்தில் சொல்லி பனை வந்தாரோ அதே போல வந்து அந்த வழக்கு முழுமையாக இருக்கும்போது நான் பொருள் தெரியாம பாடிட்டேன்லாம் சொல்ல முடியாது ஏன்னா சீமானவர்கள் வந்து நான் சாட்டை துறைமுருகன் பாடின நான் பாடினா என்ன செய்வீங்க என்று கேட்டே பாடினார் அப்போ வந்து அவரு பொருள் தெரியாதவர் அல்ல இன்னும் சொல்ல போனால் அதே பா அந்த கலைஞர் குறித்து அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தையை வந்து அவர் வந்து அவருடைய படத்துல ஏற்கனவே வைக்கிறார் தம்பிக்கிற திரைப்படத்துல வடிவேலு பேசுவதை போல வைத்துவிட்டு பின்பு அதற்காகவே தன்னுடைய இயக்குனராக இருக்கும்போது இயக்குனர் சீமான் என்கிற அந்த லெட்டர் பாடலே வந்து அந்த வார்த்தையை வந்து நான் பேசி அதற்கு வைத்ததற்கு மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பொது மன்னிப்பும் கேட்கிறார் அப்போ அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் அது மற்றவர்கள் எவ்வளவு தூரம் புண்படுத்தும் காயப்படுத்தும் என்பதே அவர் உணர்ந்திருக்கிறார் உணர்ந்த பிறகும் அவர் அதை செய்கிறார் என்கிற பட்சத்தில் அந்த வழக்கலையும் வந்து அவர் கண்டிப்பாக தலைவர் கலைஞரை பற்றி அவர் பாடிய அந்த பாடல் குறித்த வழக்கிலும் அவருக்கு சிறை தண்டனை என்பது உறுதியாகும் இந்த பெரியார் தொடர்பாக அவர் பேசிக் கொண்டிருப்பதிலும் சிறை தண்டனை உறுதியாகும் சீமான் மட்டுமல்ல நேற்று முன்தினம் நடந்த ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் அக்கட்சியைச் சேர்ந்த இளைஞர் பாசலையினுடைய செயலாளர் இடும்பாவனம் கார்த்தி வந்து என்ன சொல்றார் அப்படின்னா வங்கதேசத்தில் முஜ்பூர் ரஹ்மான் சிலைகளுக்கு ஏற்பட்ட கதி தமிழ்நாட்டில் பெரியார் சிலைகளுக்கு ஏற்படும் ஒரு நாள் என்று பேசுகிறார் அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஹச் அவர்கள் வந்து பெரியார் சிலைகளை பற்றி அவர் சொன்ன அதே வார்த்தைகள் தான் அப்போ வந்து அந்த வழக்கில் இப்போ அது தொடர்பான ஒரு சூழல்ல வந்து இடுபாவனம் கார்த்திக்கும் சீமானுக்கு ஏற்படுகிற அதே நிலை தான் ஏற்படும் அப்போ சீமானை பின்தொடர்கிற அத்தனை பேரும் கொஞ்சம் அவர்கள் வந்து யோசித்துக் கொள்ள வேண்டும் அவர் ஏதோ ஒரு மாற்று அரசியலுக்கு அழைத்து செல்லவில்லை அவர்கள் நடத்துவதே ஏமாற்று அரசியல் சீமானை நம்பி போகிற ஒவ்வொருவருமே வந்து சிறை கம்பிகளுக்கு பின்னால் நிற்க வேண்டிய சூழலை வெ வெகு விரைவில் இந்த காலம் அளிக்கும் நீங்க சொல்வத பார்க்கும் போது ஒருவேளை கைது செய்யப்பட்டால் நிறைய வழக்குகள் அவர் மீது போடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக புரிஞ்சுக்கிற முடியுது நீங்க பேசும் போதே சொன்னீங்க விஜய் அவர்கள் வந்து அவரால வந்து சீமான் கட்சிக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் இதுவரைக்கும் பெரியாரை அவமரியாதை செஞ்ச சீமானவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லை ஏன் வந்து கண்டனம் தெரிவிக்கல அம்பேத்கர் குறித்து அஹ் அமித்ஷா அவர்கள் பேசியதற்கு கண்டனம் தெரிவித்தவர் பெரியார் குறித்து இது வரைக்கும் கண்டனம் தெரிவிக்கவே இல்லை அதற்கான காரணம் என்ன ஒருவேளை இதை நம்ம கண்டனம் தெரிவிச்சோம்னா சீமான் கட்சியில இருந்து வரக்கூடிய நபர்கள் கட்சியில சேராம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரா இல்ல வேற எதுவும் காரணம் இருக்குமா நீங்க அவர் வந்து இன்னும் முழுமையான அரசியல்வாதியா மாறல நம்ம எப்படி தகவல் துறையில் பணிபுரியவர்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரி இருக்கிற மாதிரி அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம்னு வச்சிருக்காரு நினைக்கிறேன் பி டபிள்யூஹெச்ன்ற ஒரு கான்செப்ட்லதான் விஜய் இயங்குறாரு ஒருவேளை பெரியார் திருப்பி உயிரோடு வந்து அவர் போய் பனையூரில் போய் நேரடியா போனா வேணா என்னை பத்தி இப்படி தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு பனையூருக்கு போனா தான் அவர் பேசுவார்ன்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு வெள்ளம் பாதித்த மக்களையே தான் வீட்டுக்கு அழைத்து நிவாரணம் கொடுத்தவர் விஜய் அதனால வந்து அவரு வந்து இதை செய்வார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது இன்னும் வந்து பார்க்கணும்னா இது தங்களுடைய உணர்வில் பெரியார் இருக்க வேண்டும் பெரியாருடைய சிந்தனையோடு இயங்குபவர்கள் தான் பெரியார் குறித்த ஒரு அவதூறு வரும் பொழுது அதற்கு ஒரு தன்னெழுச்சியாக எதிர்வனையாற்றுவார்கள் அவர் வந்து பெரியாரை விஜய் எப்படி வைத்திருக்கிறார் என்றால் நான் எப்படி பாக்குறேன்னா சீமான் எப்படி ரெண்டாயிரத்தி பத்துல அரசியல் கட்சி தொடங்கும் போது பெரியார வச்சிருந்தாரோ ரெண்டாயிரத்தி பத்தில் இணை எழுச்சி அரசியல் மாநாட்டு மலர்னு ஒரு மலர் வெளியிடுறார் அந்த மலருடைய பின் அட்டையில் வந்து நாங்கள் எங்கள் நெஞ்சிலே சுமந்திருக்கிற முன்னோடிகள் எங்களுடைய கொள்கை ஆசான்கள்னு வரிசையா ஒரு படம் எல்லாம் போடுறாங்க கிட்டத்தட்ட எட்டுக்கு எட்டு அறுபத்தி நாலு பேர் படம் வந்து எட்டு பேர் ஒரு வரிசையில் எட்டு அதே போல எட்டு வரிசை என்கிற எட்டு எட்டு புகைப்படங்கள் அறுபத்தி நாலு புகைப்படங்கள் வந்து அந்த மாநாட்டு மலரில் இருக்குது அதில் முதல் படம் வந்து தந்தை பெரியாருடைய படம் அப்படி பேசிவிட்டு அதே வித சீமான் தான் இன்னைக்கு ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பெரியார் குறித்து ஒரு மோசமாக பேசுகிறார் அப்படி எப்படி பெரியாரை வந்து அன்றைக்கு சீமான் பயன்படுத்தினாரோ அதே போல விஜய் வந்து தன்னுடைய விக்ரவாண்டி கூட்டத்தில் வந்து பெரியாருக்கு வந்து ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு நான் பெரியாரே எங்களுடைய கொள்கை ஆசான் என்று சொல்லுகிறார் உள்ளபடியே அவர் வந்து பெரியாருடைய சிந்தனையை ஏற்றிருப்பவரையானால் இந்த இரண்டு மூன்று நாட்களில் வந்து அதற்கு ஒரு எதிர்வனையை அவர் ஆற்றி இருக்க வேண்டும் ஒருவேளை அவர் வந்து மிக முக்கிய அலுவலில் இருந்தால் கூட அவர் கட்சியைச் சேர்ந்த குசியானந்த் போன்றவர்களாவது ஒரு இது கொடுக்கணும் இன்னொன்று பாத்தீங்கன்னா இப்ப நீங்க விஜய சொல்றீங்க என்னுடைய தந்தை பெரியாருடைய வழியிலே வருகிறோம் திராவிட இயக்கங்களில் ஒரு கட்சி என்று சொல்லப்படக்கூடிய அதிமுக இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி பேசல எடப்பாடி வந்து ஒரு சிறு கண்டன அறிக்கை கூட சீமான் மீது வர சொல்லலாம் கூட அது கண்டறதுக்குரியது எப்போது ஏன் வரவில்லை என்று பார்த்தால் பெரியாரை பற்றி சீமான் பேசியது சரி சீமானுக்கு பதிலாக அண்ணன் சீமானுக்கு பதிலாக ஆதாரத்தை தம்பி நான் தருகிறேன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அண்ணாமலைக்கு எஜமானன் யாரோ அண்ணாமலைக்கு யார் எஜமானோ சீமானுக்கு யார் எஜமானோ அதாவதே எஜமான்தான் எடப்பாடிக்கும் எஜமான் ஆக அதன் காரணமாகத்தான் எடப்பாடியிடமிருந்து நமக்கு தந்தை பெரியாருக்கு ஆதரவாக அவரிடமிருந்து எந்த கருத்தும் வரவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பயிரிட்டீங்க ரொம்ப நன்றி சார் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்